விநாயகருக்கு யானை தலை எப்படி வந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? தாய் பார்வதி தன் உடலில் இருந்து மஞ்சள் எடுத்து ஒரு சிறுவன் விநாயகரை உருவாக்கி அவருக்கு உயிரையும் கொடுத்தார். தாய் பார்வதி நீராடச் செல்லுவதால் யாரும் வராமல் வாயிலை பாதுகாக்கும்படி விநாயகருக்கு கூறினார். அந்த சமயத்தில் தாய் பார்வதியின் கணவர் சிவபெருமான் தாயை சந்திக்க வரும்போது விநாயகர் அவர் யார் என்று தெரியாமல் உள்ளே நுழைய விடாமல் தடுத்து நிறுத்தினார். சிவபெருமான் தான் பார்வதிதாயின் கணவர் என்று விளக்கியும் அனுமதிக்கவில்லை. இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் தன் திரிசூலத்தை எடுத்து விநாயகரின் தலையை துண்டித்தார். இதை பார்த்த தாய் பார்வதி எல்லாவற்றையும் அழிக்க முற்பட்டார். அப்போது பிரம்மா அவரை சமாதானப்படுத்தினார். ஆனால் தேவி பார்வதி விநாயகரை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டுமென்ற நிபந்தனையை முன்வைத்தார். சிவபெருமான் அந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்டு தன் சீடர்களை அனுப்பி அவர்களை தலை வடக்கு நோக்கி இருக்கும் நீங்கள் பார்க்கக்கூடிய முதல் உயிரினத்தின் தலையை கொண்டு வரச் சொன்னார். அவர்கள் கஜாசுரன் என்ற வலிமை கொண்ட யானையின் தலையுடன் திரும்பினர். பிரம்மா அந்த யானையின் தலையை விநாயகரின் உடலில் வைத்து அவருக்கு புது உயிரை கொடுத்தார். அவர் கஜானனாக அறிவிக்கப்பட்டு பிரார்த்தனை தெய்வங்களில் முதன்மையானவர் என்ற அந்தஸ்தும் அவருக்கு வழங்கப்பட்டது.